காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தேனி நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் 14ஆம் தேதி காலை 11 மணி முதல் மாலை 3 மணி வரை மாபெரும் இரத்த தான முகாம் நடந்தது. 200க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். தேனியில் உள்ள நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் காமராஜரின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாமில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சிக்கு உறவின் முறை தலைவர் தர்மராஜன் தலைமை வகிக்க, உபதலைவர் ஜீவகன், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலையில் மருத்துவர் காமராஜர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இரத்த தான முகாமை தொடங்கி வைத்தார். இந்த இரத்த தான முகாமில் 200க்கும் மேற்பட்ட குருதி கொடையாளர்கள், மாணவ மாணவியர்கள் இரத்த தானம் வழங்கினர். நிகழ்வில் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள், குருதி கொடையாளர்கள், மாணவ மாணவியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தேனி கானாவிலக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களான அனந்தராமன், பிரியா மற்றும் மருத்துவ குழுவினர்கள் வழங்கிய இரத்த மாதிரிகளை சேகரித்தனர்.